நம்மளோட பொட்டுக்கடலை சர்க்கரை ஏலக்காய் வச்சு நெய் போட்டு பிடிச்ச பொட்டுக்கடலை உருண்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பொட்டுக்கடலை உருண்டை செய்யலாம். இது வந்து பொட்டுக்கடலை ஒரு கப்பு, அதாவது மெஷரிங் கப்பால் 2 கப் எடுத்திருக்கேன். மொத்தமாக சேர்த்தாலும் 1/4 கிலோ தான். இது வந்து 200 சர்க்கரை எடுத்திருக்கேன், 2 ஏலக்காய், நெய் தேவையான அளவு. இப்போ வந்து நம்ம லேசாக இதை வறுத்துட்டு சர்க்கரையும் இதையும் பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட். நான் அடிக்கடி எங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன் சின்ன வயசில் ஸ்கூல் போகிற டைமில். இப்போ என் பேத்திக்காக செய்கிறேன். இந்த பொட்டுக்கடலை உருண்டைக்கு எங்கள் பசங்களுக்கு முந்திரி திராட்சைலாம் போட்டால் பிடிக்காது. அதனால் வெறுமனே செய்யும்போது தான் நல்லா இருக்குன்றது அவங்களுடைய ஆசை. லேசாக வறுத்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்தது தான், ஆஃப் பண்ணிக்கலாம். சூடாக காட்டினா போதும் லேசாக. நான் அதுக்குள்ளே சர்க்கரையை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்தது இதையும் அரைச்சிக்கலாம். சூடாகிடுச்சு, இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பேட்ச் அரைச்சிட்டோம் பொட்டுக்கடலை. இப்போ ரெண்டாவது பேட்ச் மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இதையும் அரைச்சிக்கலாம். ரெண்டாவது பேட்ச்சு அரைச்சாச்சு. இப்போ நம்ம கலந்துக்கலாம். மாவை நல்லா கலந்துக்கலாம். ஒன்றோட ஒன்று சர்க்கரையும் பொட்டுக்கடலை மாவும் ஒன்றா கலக்கணும். இப்போ கலந்துட்டு அடுத்தது நம்ம அடுப்பை பற்ற வச்சு நெய் சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி, ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது உருண்டை பிடிக்க. நம்ம வந்து தீபாவளிக்கு நான் வந்து ரைஸ் மில்லில் தான் அரைச்சிட்டு வருவேன். சர்க்கரை தனியாக, ரவை தனியாக, பொட்டுக்கடலை தனியாக, பாசிப்பருப்பு தனியாக, தனித்தனியாக அரைச்சிட்டு வந்து 3 மாவுலையும் தனித்தனியாக கலந்து வச்சிடணும். இல்லாட்டினா சர்க்கரை கட்டி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பிப்போம். நம்ம அதெல்லாம் முன்கூட்டியே செஞ்சு வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் நம்ம பொட்டுக்கடலை உருண்டை, ரவா உருண்டை, பாசிப்பருப்பு லட்டு எல்லாம் செஞ்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து நான் வந்து கணக்காக ஊற்றலை, எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ. எப்படியும் 1/4 கிலோ பொட்டுக்கடலைக்கு 1/4 கிலோ நெய்யாவது ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஊற்றிக்கலாம். ஒரேடியாக சூடு பண்ணிட்டு ஆறிட்டால் பிடிக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெய் ஊற்றிருக்கோம், சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஓரமாக மாவில் இந்த மாதிரி பாகம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நம்ம குழியாக வச்சுக்கிட்டு இதில் நம்ம நெய்யை இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் ஊற்றுறேன். இப்போ நம்ம இந்த நெய்யை இதில் கூட கொஞ்சம் கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து எல்லா மாவுலையும் கலக்காமல் அப்படி அப்படியே ஒரு 5-6 உருண்டையாக பிடிச்சி வைக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி இப்போ நம்ம தட்டில் வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் உருண்டை கொஞ்சம் இறுக்கி இறுக்கி பிடிக்கணும். சூடாக தான் இருக்கும், கொஞ்சம் சூடு பொறுத்துக்கணும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கலந்துக்கணும். இதே போல் நம்ம சின்ன சின்ன கை அளவுக்கு பிடிச்சிக்கிட்டு நான் ரெண்டாவது தடவை எடுத்திருக்கேன். ஸ்டவ்வையும் அணைச்சிட்டேன் பாருங்கள். நெய் சூடாகிடுச்சு. இப்போ நெய் சூடாயிடுச்சு. அடுத்ததாக இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன். அழுத்தி அழுத்தி நல்லா பிடிக்கணும், அப்போ தான் உடையாமல் இருக்கும்.